Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய பஸ் ரூட்டு இதெல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆஃப்டர் ஃபைவ் மந்த்ஸ் இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் எப்படி மாறி இருக்குது, இங்கே என்னெல்லாம் புதிய புதிய வசதிகள் வந்திருக்கு, என்னென்ன ஹோட்டல்ஸ் இருக்குது, இது எல்லாமே தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம இந்த கலைஞர் நூற்றாண்டு முனையம் இப்போ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த கலைஞர் நூற்றாண்டு முனையம் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழக முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்ட Chennai யிலேயே பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்டு தாங்க. செவன் பாயிண்ட் ஒன் ஏக்கரில் இந்த பஸ் ஸ்டாண்டை நம்மளுக்காக கட்டியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
Pebbles Tamil.
இப்போது நீங்கள் பார்க்குறது தான் பஸ்ஸஸ் எல்லாமே, அதாவது எம்டிசி பஸ்ஸஸ் எல்லாமே உள்ளே வந்து பப்ளிக்கை இறக்கி விட்டு போகிற இந்த பிளேஸ். எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த பில்டிங் தான் வந்து உங்களுக்கு டாய்லெட் வசதி அவைலபிளாக இருக்கிற இடம். இங்கேருந்து நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இங்கே ஒரு மினி பஸ் இருக்குங்க. இந்த மினி பஸ்ஸில் ஏறி நீங்கள் டுவர்ட்ஸ் மெயின் மப்சல் பஸ் டெர்மினஸ்க்கு போகலாம். அண்ட் இங்கேருந்து வாக் பண்ணியே நீங்கள் போகலாம். இங்கே கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸில் என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே உங்களுக்கு மேக்ஸிமம் Chennai யில் பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் பஸ் அதிகமாகவே இருக்கும். விருப்பம் போல் பயணம் செய்ய ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இங்கே வசதி இருக்குது. ஆயிரம் ரூபாய் டிக்கெட் எடுத்திங்கன்னா ஒரு மாதம் எத்தனை தடவை வேணால் பஸ்ஸில் ஏறி இறங்கி நீங்கள் எந்த ஏரியாவுக்கு வேணால் போயிட்டு போயிட்டு வரலாம் இந்த டீலக்ஸ் பஸ்ஸில். பொதுவாக சாதாரண இந்த பிங்க் பஸ்ஸில் லேடிஸ்க்கு ஃப்ரீ, பட் ஜென்ஸுக்கு வந்து உங்களுக்கு ரீசனபிளாக ப்ரைஸஸ் இருக்கும். இது வந்து இங்கேருந்து எம்டிசி பஸ்ஸஸ் எந்தெந்த ஏரியாவுக்கு போகுதுன்றதுக்கு உண்டான டீட்டெயில்ஸுங்க. எம்டிசி பஸ்ஸில் நீங்கள் வந்தீங்கன்னா உள்ளே இறக்கி விட்டாங்கன்னா நீங்கள் இப்படியே வரலாம். நீங்கள் இங்கேருந்து அப்படியே வாக் பண்ணியும் போகலாம், பஸ்லேயும் போகலாம். பஸ்ஸில் போனால் ஈஸியாக நீங்கள் போயிடலாம், உங்களை ஃப்ரண்ட்டில் விட்டுருவாங்க, அங்கேருந்து போயிடலாம். இப்போ நான் போகிறது பார்த்தீங்கன்னா வாக்கிங் ஸ்பேஸில் தான். நீங்கள் லக்கேஜஸ் எல்லாமே வச்சுக்கிறதா இருந்தால் பஸ்லேயே போயிருங்க. ஜஸ்ட் ஒன் பேக் மட்டும்தான் இருக்குன்னும் போது இந்த மாதிரி வாக் பண்ணி போகலாம். வாங்க பார்க்கலாம். பிளாட்ஃபார்ம் ஒன் அண்ட் டூ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஃபைவ் மந்த்ஸ் ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹோட்டல்ஸ் மட்டும்தான் இருந்தது. உங்களுக்கு நைன் பிளாட்ஃபார்ம்ஸில் குறிப்பிட்ட பிளாட்ஃபார்ம்ஸ்லேருந்து ஒரு குறிப்பிட்ட பஸ்ஸு மூவ் ஆகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. சாட்டர்டே சண்டேலாம் வரும்பொழுது உங்களுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் மொத்தம் பதினாலு பிளாட்ஃபார்மு. இந்த பதினாலு பிளாட்ஃபார்மில் எந்தெந்த பிளாட்ஃபார்மில் இருந்து எந்தெந்த ஊருக்கு பஸ்ஸு போகுதுன்றதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஒன்று நாகர்கோவில், மார்த்தாண்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருச்செந்தூர், செங்கோட்டை. ரெண்டு திருநெல்வேலி, பாபநாசம், நாகர்கோவில், கன்னியாகுமரி, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவனந்தபுரம், குலசேகரம். மூணு பார்த்தீங்கன்னா மதுரை, காரைக்குடி, தேவக்கோட்டை, பரமக்குடி. நாலாவதுல திருச்சி.
மதுரை. அஞ்சாவதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி. ஆறாவதுல பார்த்தீங்கன்னா சேலம், ஊட்டி, கோயம்புத்தூர், நாமக்கல், சேலம். சேலம் தாங்க மெயினாக கவர் பண்ணியிருக்காங்க. ஏழு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை நம்மளே போயிருக்கோம். போலூர், மேல்மலையனூர். திருவண்ணாமலையில் ஏசியோ பாயிண்ட் டு பாயிண்ட்டு ஏழுக்கு திருவண்ணாமலையே கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை போகிறவங்கெல்லாம் ஏழாம் நம்பர் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணிக்கலாம். எட்டாவது வந்து திண்டிவனம், விழுப்புரம், திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, ஜெயங்கொண்டம், அரியலூர். ஒன்பதாவது நடைமேடையில் புதுச்சேரி. புதுச்சேரி பஸ்ஸு கொஞ்சம் கம்மி தான், அது ஆக்சுவலி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். புதுச்சேரி, கடலூர் பாயிண்ட் டு பாயிண்ட்டில் உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் நெய்வேலி, வடலூர், காட்டுமன்னார் கோயில், விருத்தாச்சலம் இது எல்லாமே இங்கேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு இந்த லோக்கல் மட்டும் இல்லாமல் ஒரத்தநாடு, கமுதி, கம்பம், கருங்கல் இந்த மாதிரி சின்ன சின்ன ஏரியாக்களுக்கும் வெளி ஸ்டேட்டுகளுக்கு போகிறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் உள்ள என்கொயரி செக்ஷன் இருக்கும், அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், நீங்கள் மெயின் என்ட்ரன்ஸுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு பைக் பார்க்கிங்க்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க த்ரீ ஹவர்ஸுக்கு. இதுவே கார் பார்க்கிங்காக இருந்தால் டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. சிக்ஸ் ஹவர்ஸுக்குன்னா அப்படியே டென் ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ வாங்க உள்ளே போயிட்டு என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதை அப்படியே பார்க்கலாம். மெயின் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு டிக்கெட்டை ரிசர்வேஷன் பண்ணுறதுக்கு உண்டான கவுண்டர் இருக்குது. காவேரி இலவச மருத்துவ சிகிச்சை மையம் இருக்குது, ஆவின் இருக்குது. இதெல்லாமே ஃபஸ்ட்லேருந்தே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே உங்களுக்கு நார்மலாக ஸ்நாக்ஸு, வாட்டர், ஃபுட்ஸ் எல்லாமே வாங்குறதுக்கு உண்டான ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. தஞ்சை தலையாட்டி ஸ்பெஷல் பிரியாணி, பானிபூரி, சேட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எசென்ஷியா ஸ்ரீ சாய் பவனில் உங்களுக்கு நார்மல் டிஃபன் ஐட்டம்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம தோசைக்கடை. நம்ம தோசை கடையில் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே உங்களுக்கு ஏடிஎம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. Indian Overseas Bank, Canara Bank, Indian Bank, I C I C I Bank, எல்லா விதமான ஏடிஎம்ஸும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பக்கத்துலேயே நிறைய ஜூஸு ஷாப்ஸ்லாம், டக் டொனால்டு, நிறைய ஷாப்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போது கிளாம்பாக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. பேமெண்ட் எடுக்கணும்னா ATM வசதியும் இங்கே உள்ளே அவைலபிளாக இருக்குது. ஃபோர் ஃபைவ் ஏடிஎம்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. அடுத்தது ஆலடிப்பட்டியான். ஆலடிப்பட்டியானுக்கு அடுத்ததாக கௌரி சங்கர் ஹோட்டல். இங்கே ஃபுட் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எயிட் அண்ட் நைன் பிளாட்ஃபார்முக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் இந்த ஸ்ரீவாரி ஸ்வீட். சிக்ஸ் அண்ட் செவனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட main Ganapathi Bhavan. Bus stand open பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கணபதி பவனில் தான் நம்ம ட்ரை பண்ணுவோம். இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தாங்க இருக்குது ஆஃப்டர்நூன் டைமில். என்ன சாப்பிட்டோம்?
கீழே உங்களுக்கு தஞ்சை பிரியாணி இருக்குது, ஆலடிப்பட்டியான் ஃபைவ் ருபீஸ் காஃபி இருக்குது, கௌரி சங்கர் ஹோட்டல் இருக்குது. உண்மையிலேயே ஃபுட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நிறைய பேர் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை நம்ம அப்படியே பார்க்கலாம். கீழே ஓப்பன் பண்ண அளவுக்கு மேலே எதுவுமே இல்லைங்க. இங்கே ஆண்கள் தங்கும் இடம், அதாவது பஸ் டிரைவர்ஸும் நீங்கள் வந்தால் ஜென்ஸ் எல்லாமே பார்க் ஸ்டே பண்ணுறதுக்கு உங்களுக்கு இங்கே ஸ்பேஸ் அவைலபிளாக இருக்குது. கீழே தான் உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாமே இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க அடுத்து பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். கட்டிங் அண்ட் ஷேவிங் பண்ணுமா சலூன் கடை இருக்கிறது.
தனியாக.
வெளியவே உங்களுக்கு எம் எயிட்டீன் பஸ் அவைலபிளாக இருக்கும். இங்கேருந்து நீங்கள் வெளியே வரும்போது ஸ்ட்ரைட்டாக தாம்பரம் போகிறதா இருந்தால் இந்த பஸ்ஸில் ஏறினாலும் ஓகே தான். ஓகே வியூவர்ஸ், நீங்கள் ஊர்லேருந்து இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா தாம்பரம் ஸ்ட்ரெயிட்டாக போகிற பஸ்ஸில் வர்றவங்க சில பேர் இருப்பாங்க. ஆனால் கிளாம்பாக்கம் பஸ்ஸில் வர்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி கிளாம்பாக்கம் வந்தீங்கன்னா இங்கேருந்து தாம்பரம் போகிறதுக்கு உங்களுக்கு எம் எயிட்டீன் பஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த எம் எயிட்டீன் பஸ்ஸில் நீங்கள் ஏறினீங்கன்னா இங்கேருந்து தாம்பரம் போய் ரீச் பண்ணிடலாங்க. இங்கேருந்து வேறு எங்கேயும் நிற்காது, ஒரு குறிப்பிட்ட ஸ்டாப்பிங்ஸில் மட்டும் தான் நிற்கும். இங்கேருந்து நீங்கள் தாம்பரம் போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தற்போது இப்போது இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்றதை எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.